VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். மாநிலங்களவை தேர்தல் தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறது. தமிழ்நாட்டினுடைய 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடைய போகிறது. வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி தான் மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலை ஒட்டி அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலுமே அதனுடைய கூட்டணி கட்சிகள் உட்பட அதிமுக திமுக அதனுடைய மூத்த உறுப்பினர்கள் உட்பட உள்ளுக்குள்ளே குடுமிப்பிடி சண்டைகள் ஏகப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது. இதுல அதிமுக யாருக்கு அந்த சீட்டை ஒதுக்கலாம் என்று யோசனையில் இருக்கிறது. இந்த பக்கம் திமுக முடிவெடுத்து ஒதுக்கிவிட்டது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக வலுவாக இருக்கிறது. தொடர்ந்து மாநிலங்களவைக்கு தங்களுடைய உறுப்பினர்களை அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டிற்கு 6 மாநிலங்களவை உறுப்பினர்கள், அந்த 6 பேரினுடைய பதவிக்காலமும் முடிவடைய போகிறது. வருகிற ஜூன் 19ஆம் தேதி அதற்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு 34 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கு தேவை. அதன் அடிப்படையில பார்த்தோங்க அப்படின்னாக்க திமுகவிற்கு 4 மாநிலங்களவை உறுப்பினர், அதிமுகவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்களின் அடிப்படையில அதிமுகவிற்கு பாத்தீங்கன்னாக்க 2 மாநிலங்களவை உறுப்பினர் கிடைக்கும். அதுல திமுக என்ன பண்ணிடுச்சுனாக்க 4 பேரை அறிவிச்சிடுச்சு. வழக்கறிஞர் வில்சன், அப்புறம் சண்முகம், அப்புறம் கவிஞர் சல்மா, அப்புறம் வந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் இருக்கிறார்ல, அவர் வந்து திமுகவிலே போய் கட்சியை இணைச்சிட்டாரு. அவருக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டுன்னு சொல்லிட்டு 4 பேருக்கு கொடுத்துட்டாங்க. அதனால அந்த பக்கம் எந்த பிரச்சனையோ சிக்கலோ கிடையாது. ஆனால் அதிமுக பக்கம் 2 மாநிலங்களவை உறுப்பினருக்கு அதை யாருக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குடுமிப்பிடி சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிமுகவுக்குள்ளே பாத்தீங்கன்னாக்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய, மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் வந்து இந்த ஒரு ரேஸ்ல இருக்கிறாரு. அவரும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வந்து பெறணும் என்ற மும்முரமாக அவர் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருனாக்க, தென் தமிழகத்துல ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், வட தமிழகத்துல ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், இளைஞர்களுக்கு கொடுக்கலான்ற ரீதியில அவர் வந்து யோசனையில இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க தேமுதிக ஒரு பக்கம் எப்படியாவது மாநிலங்களவை உறுப்பினரை அடைஞ்சிடும் சொல்லிட்டு தேமுதிக வந்து ஒரு பக்கம் வந்து முயன்று கொண்டிருக்கிறது. அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியும் எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு, அதாவது அன்புமணி அவர்களுக்கு எப்படியாவது மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை இந்த இதுல வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு மும்முரமாக இருக்கிறாங்க. ஏன்னாக்க இந்த பதவிக்காலம் இப்ப முடிவடைகிறதால டெல்லியில லாபி பண்றதுக்கு பாமக சார்பில் யாருமே கிடையாது. ஏன்னா எப்பவுமே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராவது வச்சிருப்பாங்க பாமக. இடையில வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வந்து அவங்களுக்கு வந்து அதிமுக வழங்குறதால அன்புமணி வந்து போன முறை வந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஆனாரு. இன்றைக்கு அவருடைய பதவிக்காலமும் முடிவடையுது. இந்த பதவிக்காலமும் முடிவடைந்து விட்டால் பாமகவிற்காக டெல்லியில் குரல் கொடுக்குவதற்கு ஒரே ஒரு MP கூட கிடையாது.
இங்க சட்டசபையில ஆள் இருக்கிறாங்க, எம்எல்ஏ ஒரு 6 பேரோ என்னமோ இருக்கிறாங்க. ஆனா டெல்லியில குரல் கொடுப்பதற்கு ஒருவர் கூட கிடையாது. அப்ப பாமக என்ன பண்ணுதுன்னா, எப்படியாவது மாநிலங்களவை சீட்டை நம்ம அதிமுக கிட்ட வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தேமுதிகவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பாமக என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திமுகவிலும் அதற்கான துண்டை போட்டது. எப்படியாவது மாநிலங்களவை பதவி வாங்கிடணும், டெல்லியில நமக்கான குரலை வந்து டெல்லியில நமக்கான பிரதிநிதித்துவத்தை எடுத்துரைப்பதற்கு ஒரு குரலாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுல கூட ட்ரை பண்ணாங்க. திமுகவுல எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம சட்டசபையில போய் கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு சொல்லிட்டு GK மணி அவர்கள் பேசின இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ஆச்சரியமா இருந்தது. என்னையா திடீர்னு அந்தர் பல்ட்டி அடிச்சு கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதனுடைய பின்னணியில் எல்லாம் இருந்ததற்கான கதைகள் எல்லாம் இதுதான். எப்படியாவது அன்புமணி அவர்களுக்காவது மாநிலங்களவை உறுப்பினர் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் அதிமுக கிட்டையும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க பாமக. என்னுடைய கருத்து என்னன்னாக்க, ஓப்பனா நான் சொல்றேன் பாருங்க, சில பேர் கோச்சிட்டாலும் கோச்சிங்க, பாமகவிற்கு எதற்கு அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கணும் சொல்லுங்க பாப்போம். அதிமுகவிற்கே இங்க டெல்லியில வந்து பிரதிநிதித்துவம் கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து 38 எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்பிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுகவிற்கே இங்க ஒண்ணும் கிடையாது. தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க. அப்ப அதிமுகவுக்கே பிரதிநிதித்துவம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல தனக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு சீட்டையும் கூட்டணி கட்சிகளுக்கு தூக்கி கொடுப்பது என்பது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. எனவே அதிமுக வந்து பாமகவிற்கு ஒருபோதும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்கவே கூடாது. அது மட்டும் கிடையாது, ஏனென்றால் இவர்கள் நீங்கள் ஆபத்தில் இருக்கும்போது உங்களை கழுத்தறுத்து விட்டு சென்றவர்கள் இந்த பாமக. அண்ணாங்களா இல்லையா? விடிய விடிய கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு விடிஞ்ச உடனே பாஜக பக்கம் போனவர்கள் தான் பாமகவினர். இவர்கள் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அதிமுக கிட்ட வந்து எங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க? கொஞ்சமாவது வெட்கம் இருக்கிறதா? எப்படி கேக்குறீங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு கேக்குறீங்க நீங்க அதிமுகவுல மாநிலங்களவை பதவி கொடுங்கன்னு? கடைசி நேரத்துல கழுத்தறுத்துட்டு போனவங்க நீங்க. உங்களை நம்பி எப்படிங்க சட்டமன்றத்தில் நாங்க உங்க கூட கூட்டணி வைக்கிறோம், மாநிலங்களவை உறுப்பினர் இப்ப தாங்க அப்படின்னு எந்த மூஞ்ச வச்சுட்டு கேக்குறீங்க? உங்களை எப்படி நம்பி உங்களுக்கு இப்ப தர முடியும்? இப்ப ஒருவேளை மாநிலங்களவை உறுப்பினரை விட்டுட்டு இப்ப நீங்க வந்து சட்டமன்றத்துல கூட்டணி வைப்பாங்கன்னு நம்பி அதிமுக இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உங்களுக்கு கொடுத்துட்டாங்கனாக்க நீங்க அதிமுக கூட தான் கூட்டணியில இருப்பீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? உங்க பேச்சை எப்படி நம்புறது? ஒரே நைட்ல அந்தர்பல்ட்டி அடிச்ச உங்களை எப்படி நம்புறது? அப்போ பாமக கடைசி நேரத்தில் கழுத்தறுத்து விட்டு சென்றது. அதனால ஒருபோதும் பாமகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்க கூடாது. இதுல அரசியல் ரீதியாக அதிமுக யோசிக்கலாம், வன்னியர் வாக்கு போயிடுமேனு. வன்னியர் வாக்குலாம் எங்கேயும் போயிடாது. வன்னியர்கள் ஒருபோதும் அதிமுகவை கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு நன்றி உணர்வு இருக்கிறது. அவர்களுக்கு தெரியும் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது யாருன்னு அவர்களுக்கு தெரியும். அப்போ 30-40 ஆண்டு கால போராட்டத்தின் விளைவாக அதனுடைய பயனை வன்னிய சமூக மக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது யாருனாக்க எடப்பாடி பழனிசாமி தான். ஒருபோதும் வன்னியர் சமூக மக்கள் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாக்கு நிச்சயம் அதிமுகவிற்கு தான் அவர்கள் அளிப்பார்கள். அதனால மாநிலங்களவை பதவியை ஒருபோதும் பாமகவிற்கு கொடுக்க கூடாது. அவர்கள் நம்பகத்தன்மையான ஆட்கள் கிடையாது. வேணா சட்டமன்றத்துல வேணாக்க ஒரு 2 சீட்டு 3 சீட்டு சேர்த்து கொடுங்க. ஆனா மாநிலங்களவை பதவி ஒருபோதும் கொடுக்க கூடாது. ஏன்னா அதிமுகவுக்கு பிரதிநிதித்துவம் டெல்லியில கிடையாது. அப்ப தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். ஒருவேளை பாமக இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்கனாக்க சௌமியா அன்புமணி நிச்சயமா ஜெயிச்சிருப்பாங்க. அதிமுகவுக்கு குறைஞ்சது 5 எம்பியாவது கிடைச்சிருக்கும். அப்ப கடைசி நேரத்துல பாமக செய்த துரோகத்தால் தான் அவர்களுக்கும் ஒரு MP கூட இல்லாம போனது, அதிமுகவிற்கும் ஒரு MP கூட இல்லாமல் போனது. இப்ப புரியுதுங்களா எதற்காக நாம பாமகவிற்கு மாநிலங்களவை சீட் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு? அவர்கள் தலையில அவர்களே மண்ணவாரி போட்டுக் கொண்டார்கள். இப்படிதான் நாம சொல்லணும். அப்ப அரசியல் சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளும் போது அதிமுக மட்டும் எதற்காக நியாயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும்? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன மாநிலங்களவை தேர்தலிலேயே அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார். அன்புமணிக்கு மாநிலங்களவை பதவியை அப்பவே கொடுத்து விட்டார். அதனால மீண்டும் கொடுக்கணும் என்ற அவசியம் கிடையாது. இந்த பக்கம் தேமுதிக பாத்தீங்கன்னாக்க விஜய பிரபாகர் வந்து மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தை தான் தோல்வி அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 வாக்குக்குள்ளதான் அந்த போட்டியே இருந்துச்சு. நெக் டு நெக் வந்து ரொம்ப போராடினாங்க தேமுதிக. அந்த அளவிற்கு கடுமையான டஃப் ஃபைட்டும் விஜய பிரபாகர் கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் அவர் வந்து தோல்வியை தழுவிட்டார். தன்னுடைய மகன் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவிட்டார். அவரை எப்படியாவது டெல்லிக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் விரும்புறாங்க. அதனால அதிமுகவுக்கு அவரும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கு மாநிலங்களவை சீட்டை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சீட்டை நாம அதிமுக எடுத்துக்கலாம், இன்னொரு சீட்டை ஏதேனும் ஒரு கூட்டணி கட்சிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தார் என்றால் அதை நிச்சயமாக தேமுதிகவிற்கு தான் ஒதுக்க வேண்டும். ஏன் அப்படின்னாக்க கடைசி நேரத்திலும் அவர்கள் உங்களை கழுத்தறுக்காமல் உங்கள் கூட்டணியில் இருந்து உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல உங்களை நம்பி வந்தவர்களை ஒருவேளை நீங்க கூட்டணி கட்சிக்கு கொடுப்பதாக இருந்தால் தேமுதிகவிற்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேமுதிகவிற்கு நாங்க சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து சீட்டு சேர்த்து கொடுக்கிறோம், இதுல கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்களே கூட மாநிலங்களவை வந்து அந்த 2 இடங்களையும் நீங்க எடுத்துக்கலாம். உண்மையை சொல்லணும்னா தேமுதிக நம்பகமான கட்சியாக உங்களிடம் நடந்து கொண்டார்கள். ஒருவேளை நீங்கள் கூட்டணிக்கு ஒதுக்குவதாக இருந்தால் தேமுதிகவிற்கு தாராளமாக கொடுக்கலாம். அவர்கள் கடைசி வரையிலும் உங்க கூட இருந்தவர்கள், அந்த நம்பிக்கையில நீங்க அவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அப்போ இந்த மாநிலங்களவை அந்த 2 சீட்டுக்கு பாமகவும் தேமுதிகவும் முட்டி மோதி கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு எந்த சிக்கலும் இல்லை, அவர்கள் வந்து அந்த 4 இடங்களை ஒதுக்கிட்டாங்க. ஆனா அதிமுகவினுடைய அந்த 2 இடங்களுக்கு தான் இப்ப மிக கடுமையான போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளும் முட்டி மோதுகிறார்கள். கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சீனியர்கள் பலருமே வந்து முயன்று கொண்டிருக்காங்க, எப்படியாவது 2 இடங்கள்ல நாம போட்டியிடணும், நாம எப்படியாவது எடுத்துக்கணும், நாம மாநிலங்களவை டெல்லிக்கு நாம போயிடும் சொல்லிட்டு அதிமுகவினுடைய சீனியர்களும் வந்து முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்க்கமான முடிவை, சரியான முடிவை நிச்சயமாக எடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறார், யாருக்கு மாநிலங்களவை சீட்டை ஒதுக்குறாரு, தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை டெல்லியில அவர் நிலைநாட்டிக் கொள்வாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பெரும்பாலும் அதிமுகவே அந்த 2 இடங்களையும் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. பாமகவுக்கும் தேமுதிகவிற்கும் என்ன சொல்லுவாங்கனாக்க, சட்டமன்ற தேர்தலில் நாங்க உங்களுக்கு கூடுதல் சீட்டை நாங்க ஒதுக்குறோம், அதுக்கேற்ற மாதிரி நாங்க கவனிக்கிறோம்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அதிமுகவிற்கு 2 மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் கிடைத்தாலும் மிகவும் நல்லது. ஆனால் ஒருபோதும் பாமகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினரை நிச்சயம் கொடுக்க கூடாது. அவர்கள் இறுதி நேரத்தில் கழுத்தறுத்தவர்கள். எந்த நேரத்தினாலும் உங்களை கால வாரி விட்டுட்டு கட்சி மாறக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறார்கள். அவர்களின் மீதான நம்பகத்தன்மை போய்விட்டது. நீங்க யாருனாலும் என்னன்னாலும் கோச்சிங்க, கமெண்ட்ல கொடுத்துட்டீங்க. இது உண்மை, நிதர்சனமான உண்மை. என கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் பார்த்த வேலையை பார்த்தோம். ஒருவேளை அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் நிச்சயம் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் கர்ஜித்திருப்பார்கள். அதை இன்றைக்கு கெடுத்துக் கொண்டது பாமக. தனக்குத்தானே குழியை தோண்டி கொண்டது பாமக. இன்னைக்கு டெல்லியில் தன்னுடைய குரலாக தன்னுடைய குரலை பதிவு செய்வதற்கு ஒரே ஒரு இடங்கள் கூட இல்லாமல் இன்றைக்கு பாமக தவித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அன்புமணி அவர்கள் எடுத்த தவறான முடிவு. இதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இந்த பக்கம் தேமுதிக தங்களுடைய விசுவாசமாக இருந்தார்கள், தங்களுடைய நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றினார்கள். ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குவதாக இருந்தால் அதை தேமுதிகவிற்கு நிச்சயமாக ஒதுக்கலாம். அதுல எந்த விதமான தயக்கமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டாம். பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவை எடுக்கக்கூடியவர், இறுதி முடிவை எடுக்கக்கூடியவர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.